வணக்கம், இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாவை சேனாதிராஜாவை படுகொலை செய்ய முயன்றவரே டக்ளஸ். தமிழரசு EPDP சந்திப்பை தொடர்ந்து ஸ்ரீதரன் கருத்து. தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் தலைமைத்துவத்திற்கு பாடம் புகட்ட வேண்டும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே கலந்துரையாடல். இருதரப்பு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது தொடர்பில் ஆராய்வு. sri lanka நாடாளுமன்றில் எடுத்துரைக்கப்பட்ட விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தொடர்பான கருத்து நிராகரித்துள்ள பாதுகாப்பு அமைச்சு. ராமதாஸ் அன்புமணியிடையே சமாதானம் ஏற்பட்டுள்ளது. பாமக முன்னாள் தலைவர் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான EPDP கட்சி அரசு சார்பு ஆயுத குழுவாக இருந்து பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் sri lanka நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் C. V. K. Sivagnanam Douglas தேவானந்தாவுடன் நேற்றைய தினம் புரிந்துணர்வு ரீதியான சந்திப்பை மேற்கொண்டுள்ள நிலையில் ஸ்ரீதரன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சுமந்திரன் C. V. K. Sivagnanam தலைமையில் இயங்கும் தமிழரசு கட்சிக்குள் குழப்ப நிலை நீடித்துள்ளமையை ஸ்ரீதரனின் கருத்து எடுத்துக்காட்டுவதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.
சிவாஜிலிங்கம் மற்றும் கிராம அலுவலராக இருந்த சிவராசா உட்பட 28 பேர் காயமடைந்திருந்தார்கள். மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதலை டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான EPDP என்கிற அரசு சார்பு ஆயுதக்குழு 2001ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 28ஆம் தேதி ஊர்வாத்துறையினுடைய தம்பாட்டி நாரந்தனை பகுதியிலே இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருந்தது. அதிலே கூட அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் தப்பித்து தன்னுடைய பயணத்தை இறுதி வரை மிகப்பெரிய காயத்தோடு அவர் இன்று வரை இறக்கும் வரை தன்னுடைய பணியை ஆற்றியிருந்தார். அதே நேரம் இன்றும் சிவாஜிலிங்கம் அவர்கள் விழுப்புண்ணடைந்த நிலையிலும் ஒரு இயலாதவராகவே தன்னுடைய காட்சியை திறக்கின்றதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த மண்ணிலே நீண்ட ஒரு முறை ஆனையிறவு பகுதியில் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்டு இறந்து விட்டார் என்ற நிலையிலே எறிந்து விட்டு போன நிலையிலும் அவர் உயிர் தப்பி இருந்தார். ஆகவே அவருடைய வாழ்க்கை பயணம் என்பது மக்களுக்காகவும் இந்த மக்களுடைய நல்நிலைக்காகவும் தன்னால் முடிந்தவரை ஆற்றிய பணியாகவே இருக்கிறது. அவருடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதோடு அவருடைய இழப்பு என்பது இன்று நேற்று நாங்கள் பார்க்கிற பொழுது தமிழ் தேசிய அரசியலில் எவ்வளவு ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி இருக்கிறது, அது தமிழ் மக்களுக்கு எவ்வளவு பாரதூரமானது என்பதை கூட உணர முடிகிறது. ஆகவே அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இந்த இடத்துல என்னுடைய அஞ்சலிகளை செய்து அனுதாப பிரேரணையை நிறைவு செய்கிறேன்.
தேசியத்திற்கு மாறாக பேரினவாத கட்சிக்கு ஆதரவாக செயற்படும் EPDP கட்சியிடம் ஆதரவு கோரியமை முற்றிலும் தவறான விடயம் என்பதை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் தலைமைத்துவத்திற்கு எடுத்துரைக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை விடுத்துள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தை ஏற்று தமிழரசு கட்சி இந்த கூட்டு முயற்சிக்கு வர வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கூட்டு முயற்சிக்கு வருவதன் ஊடாக தமிழரசு கட்சிக்கு தேவைப்படுகின்ற சபைகளின் பதவிகளை உறுதிப்படுத்த தயார் எனவும் கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சி EPDP உடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்கிறதுக்கு ஏற்கனவே முடிவெடுத்து இருந்த ஒரு நிலையிலே அந்த பொய் செய்தியை பரப்பின ஊடகங்கள் தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவத்துக்கு மிகவும் விசுவாசமாக செயல்படுகின்ற காரணத்தினாலே தமிழரசு கட்சி அந்த EPDPயோட நடத்த இருக்கின்ற அந்த சந்திப்பையும் அவர்களுடைய அந்த கூட்டையும் நியாயப்படுத்துவதற்கு, அதாவது தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கூட EPDPயோட ஆட்சி அமைப்பதற்கு கூட்டு சேர்வதற்கு தயாராக இருந்தது. தமிழரசும் அதைத்தான் செய்தது. ஆனால் EPDP இறுதியில் வந்து தமிழரசோட சேர்றதுக்கு விரும்பினதை சுட்டிக்காட்டி அந்த கூட்டை நியாயப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு பொய்யான செய்தியாகத்தான் நாங்கள் இதை அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். தமிழரசு கட்சியும் இந்த கூட்டு முயற்சிக்கு வர வேண்டும். வருவதினூடாக தமிழரசு கட்சிக்கு தேவைப்படுகின்ற சபைகளினுடைய பதவிகளை வந்து நாங்கள் உறுதிப்படுத்த தயார். அதுதான் நோக்கம் என்றால் இன்றைக்கு கொள்கைக்கு நேர்மாறாக, தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறாக, தமிழ் தேசியத்தை அழிக்கிறதுக்கு செயல்பட்ட தரப்புகளோட கூட்டு சேர்ந்த பதவிகளை பெறுவதுதான் நோக்கமாக இருந்தால் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற எங்களுடைய தரப்போடு சேர்ந்து உங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த பதவியில நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். எவரும் வந்து எவருடைய பதவியை வந்து பறிக்கிறதுக்கு இங்கே செயல்பட போவது இல்லை. ஆனால் அதை விட்டு விட்டு உண்மையிலே வந்து தேசியத்துக்கு மாறான தரப்பு மக்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து ஒவ்வொரு வாக்கும் வந்து பேரினவாத தரப்புகளுக்கும் பேரினவாத தரப்புகளுக்கு துணை போகின்ற கட்சிகளுக்கும் வந்து நிராகரிக்கணும் என்ற அடிப்படையில் தான் தமிழரசு கட்சிக்கும் வாக்கள் வந்து அவை அவ்வையான வாக்கை பெற்று போட்டோம் அதே பேரினவாத கட்சிகளுக்கு வந்து முழுமையாக துணை போகின்ற ஒரு தரப்புக்கு போய் ஆதரவை கேட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு ஆதரவு கேட்கிறன்றது முற்றிலும் ஒரு தவறான செயல் என்ற விடயத்தை நாங்கள் சுட்டிக்காட்டி, நாங்கள் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நியாயத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த தலைமைத்துவத்துக்கு தயவு செய்து சரியான விஷயத்தை நீங்கள் வலியுறுத்துங்க.
இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை உறுதிப்படுத்துவது தொடர்பில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்திய பாதுகாப்பு செயலாளர் ராஜேஷ் குமார் சிங், இலங்கையின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர மற்றும் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்தா ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று பாதுகாப்பு அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவும் கலந்து கொண்டதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பு, ராணுவ பரிமாற்றங்கள், கூட்டு பயிற்சி வாய்ப்புகள், திறன் மேம்பாடு, அனர்த்த முகாமைத்துவ ஒத்துழைப்பு மற்றும் மனிதாபிமான உதவி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையுடன் நெருக்கமான மற்றும் நட்புறவை பேணுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை இந்திய பாதுகாப்பு செயலாளர் இந்த சந்திப்பின் போது மீண்டும் வலியுறுத்தியதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் பிராந்தியத்தில் அனுமதி ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்புக்கு பங்களிக்கும் வகையிலும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்குமான உறுதிப்பாட்டையும் இந்திய பாதுகாப்பு செயலாளர் வெளிப்படுத்தியுள்ளார். அதே நேரம் இரு தரப்பினரும் வழக்கமான உயர்மட்ட ஈடுபாடுகளை தொடரவும், குறிப்பாக கடல்சார் பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டின் ஒத்துழைப்பிற்கான புதிய வழிகளை ஆராயவும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் ஆயுதங்களே 300 கொள்கலன்களில் கொழும்பு வந்தன என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளதை ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு நிராகரித்துள்ளது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ள விடயங்கள் முற்றிலும் ஆதாரமற்றது என பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தும் ஆதாரங்கள் எவையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு விடயங்களை அரசியல் மயப்படுத்தக்கூடாது எனவும் பொது அரங்குகளில் பிழையாக சித்தரிக்கக்கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மலையக சமூகத்தின் சுகாதார மேம்பாடுகள் குறித்து உலக சுகாதார அமைப்பின் பிரதிநிதியுடன் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது மலையக சமூகம் எதிர்கொள்ளும் சுகாதார ரீதியான சவால்களை தீர்க்க முன்வர வேண்டும் என செந்தில் தொண்டமான் கோரிக்கை விடுத்த நிலையில் முழு ஆதரவு வழங்கப்படும் எனவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் உள்ள உலக சுகாதார அமைப்பின் தலைமை காரியாலயத்தின் சர்வதேச சுகாதார பணியாளர் ஜிம் கேம்லை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான் சந்தித்து கலந்துரையாடல் மேற்கொண்டார். ஒரு மணி நேரத்திற்கு அதிகமாக இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் இலங்கையின் சுகாதார நிலைமைகள் மற்றும் உலக சுகாதார அமைப்பு இலங்கையில் முன்னெடுத்து வரும் சேவைகள் மற்றும் திட்டங்கள் தொடர்பில் இருவரும் கலந்துரையாடலை மேற்கொண்டனர். குறிப்பாக இலங்கையின் மலையக சமூகம் எதிர்கொள்ளும் சுகாதாரம், ஊட்டச்சத்து பற்றாக்குறை மற்றும் ஏனைய சுகாதார பிரச்சினைகள் தொடர்பாகவும் அது தொடர்பான சவால்கள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மலையக பகுதியில் வாழும் முதியோர், சிறுவர்கள், குழந்தைகள், பெண்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் ஆகியோரின் ஊட்டச்சத்தை அதிகரிப்பது தொடர்பாக சர்வதேச சுகாதார பணியாளர் ஜிம் கேம்பலிடம் செந்தில் தொண்டமான் தெளிவுபடுத்தியதுடன் இதற்கு உலக சுகாதார அமைப்பின் உதவிகளின் அவசியத்தையும் வலியுறுத்தினார்.
மலையக சமூகத்தின் பிரச்சினைகளை நேரடி கவனத்திற்கு கொண்டு வந்தமைக்கு செந்தில் தொண்டமானுக்கு நன்றி தெரிவித்ததுடன் மலையக பெருந்தோட்ட சமூகத்தின் சுகாதார மேம்பாடுகளுக்கு உலக சுகாதார அமைப்பு தமது முழு ஆதரவை வழங்கும் எனவும் உறுதியளித்துள்ளார்.
இலங்கை சுங்கத்திடமிருந்து 323 கொள்கலன்கள் சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். தயாஸ்ரீ ஜெயசேகர குறித்த சம்பவம் தொடர்பில் கடந்த 4ஆம் திகதியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தென்மேற்கு பருவமழை இந்த மாதம் 10ஆம் திகதி முதல் வலுவடையும் என sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இலங்கையின் தென்மேற்கு பகுதியில் எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் அடுத்த சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாடு முழுவதும் மற்றும் நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் பலத்த காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்வு கூறல்கள் மற்றும் எச்சரிக்கைகள் தொடர்பில் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் உழவு இயந்திரத்தை பயன்படுத்தி கரைவலை தொழில் செய்வது முற்றாக தடை செய்வதாக ஒரு தீர்மானத்தை இந்த ஆண்டு நிறைவேற்றியுள்ளது. இந்த தீர்மானத்திற்கு பின்பு குறித்த பிரதேசத்தில் உழவு இயந்திரத்தை பாவித்து கரைவலை தொழில் செய்து வந்தவர்களை துறைசார் அதிகாரிகள் அகற்றியுள்ளனர். இதனையடுத்து செம்பியன்பற்று கடற்றொழிலாளர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது.
இந்த இடத்துல வளைக்கிறதுக்குரிய உங்களுக்கு அனுமதி பத்திரம் இருக்கும். கடத்தொழில் திணைக்களத்தின் அது காசு வந்து அது காசு கட்டினது திணைக்களத்துக்குரிய காசு கட்டினது உங்களோட பாட்டு அங்க டிஎஸ்ஓஸ் காசு கட்டினது உங்களோட பாட்டுக்குரிய காசு கட்டியிருக்கீங்க.
அப்ப எதுக்கு காசு வாங்கிட்டீங்கள் போனாங்க. இந்த
இந்த பாட்டுக்குரிய காசு கட்டி டிஎஸ்ஓஸ்ல நீங்க அனுமதி பத்திரம் எடுக்கல. கடத்தொழில் திணைக்களத்துல அனுமதி பத்திரம் இருக்கு உங்கள்கிட்ட.
இந்த மற்றது இல்ல
அந்த பாட்டடிலாம் உங்களை இருந்து செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறான்.
அந்த
அந்த பாட்டில் இல்ல, அதை விட்டு வேற ஒரு இடத்துல வந்து இருக்க சொல்லி உங்களை சொல்லல.
கிட்டத்தட்ட இந்த வருஷத்து இது இந்த இப்போ வந்து எங்களை வளைக்கக்கூடாதுன்னு சொல்லி முரண்பட்டுக்கிட்டு போகிற நிர்வாகம் வந்து தான் எங்களை வந்து கடந்த காலத்தில் வளைக்குமாறு பூரண ஒத்துழைப்புகளை வந்து வழங்கியிருந்தது. இதே வந்து ஏன் இந்த முறை எங்களை வந்து வளைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் எங்கள்கிட்ட வந்து பணத்தை வந்து பெற்றுக்கொள்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த எங்களோட குறிப்பிட்ட ஒரு பணத்தை தாருங்கள், நாங்கள் உங்களை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வளைக்க விடுவோம் என்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் சொன்னோம், நாங்கள் இந்த முறை உங்களுக்கு பணம் ஒன்றும் தர மாட்டோம்.
திருகோணமலை கடற்றொழிலாளர்களை தாக்கிய குற்றச்சாட்டில் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
திருகோணமலை திருக்கடலூர் கடற்றொழிலாளர்களை கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் வாழைச்சேனை கடற்பரப்பில் வைத்து தாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக திருகோணமலை துறைமுக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் துறைமுக காவல் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் கைதான 3 சந்தேக நபர்களும் இன்று திருகோணமலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளின் கீழ் நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சினால் செயல்படுத்தப்படும் வேலை திட்டங்களின் முன்னேற்ற மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
இலங்கையை கவர்ச்சிகரமான சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் நகர அபிவிருத்தி வேலை திட்டங்களின் முன்னேற்றம், கொழும்பு மாவட்டத்தில் கால்வாய் சுத்திகரிப்பு மற்றும் கழிவு முகாமைத்துவ திட்டங்கள், நீர் திட்டங்கள் மற்றும் வீடமைப்பு உதவி திட்டங்கள் ஆகியவற்றின் செயற்பாடுகள் மற்றும் தற்போதைய முன்னேற்றம் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டங்கள் ஒவ்வொன்றும் திட்டமிட்ட உரிய காலத்திற்குள் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சர் கலாநிதி அருண கருணாதிலக்க, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.
Sri lanka வின் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹருணி அமரசூரிய 1000 தேசிய பாடசாலைகள் திட்டத்தின் கீழ் உள்வாங்கப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் மாகாணங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என கூறியது தவறானது என முன்னாள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சர் சர்வேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
1000 தேசிய பாடசாலைகள் மீண்டும் மாகாணங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. இந்த 1000 தேசிய பாடசாலைகள் மீண்டும் வழங்கப்பட மாட்டாது என்பதனுடைய அர்த்தம் அந்த பாடசாலைகள் தங்களுடைய மத்திய அரசாங்கத்திடம் இருப்பதாக நினைத்து கொண்டு அவர் கூறியிருப்பதாக தெரிகிறது. அமைச்சில் கட்டுப்பாட்டில் எந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, எந்த பள்ளிக்கூடங்கள் இல்லை, அந்த பள்ளிக்கூடங்களை தாங்கள் எடுக்கலாமா இல்லையா, அல்லது அதற்கு தங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட உரித்துக்கள் பற்றின அடிப்படை எதுவும் தெரியாமல் விடுக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு உரையாகவே இதனை அரசியல் யாப்பிலே கல்வி என்பது மாகாணத்திற்கு ஒதுக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு பாடசாலைகள் என்று சொல்லக்கூடிய குருடர், செவிடர், ஊமைகள் பாடசாலை போன்றவை, மற்றது முப்படையினருடைய பிள்ளைகள் படிப்பதற்கான பாடசாலைகள் போன்ற சில சிறப்பு பாடசாலைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து பாடசாலைகளும் மாகாணத்திற்குரியவை என்பதுதான் 13வது திருத்தச் சட்டத்திலே சொல்லப்படுகின்ற விடயம். ஆக இந்த தேசிய பாடசாலை என்கின்ற ஒரு திட்டத்தை கேபினட் ஊடாக கொண்டு வந்தது முதலாவது என்ன சொல்கிறது, it is a violation of constitution, அதாவது அரசியல் யாப்பை மீறுகின்ற விடயம்.
மன்னார் நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து ஒரு தொகுதி பீடி இலைகளுடன் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மன்னார் நடுக்குடா கடற்கரை பகுதியில் இன்று காலை சந்தேகத்திற்கிடமான வகையில் 2 படகுகளில் காணப்பட்ட பொதிகளை சோதனை செய்த போது குறித்த படகுகளில் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட பீடி இலைகள் மீட்கப்பட்டுள்ளன. இரு படகுகளில் இருந்தும் 40 மூடைகளில் பொதி செய்யப்பட்ட சுமார் 1250 கிலோ பீடி இலைகள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட 4 சந்தேக நபர்களையும் கடற்படையினர் மன்னார் மதுவரி நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை மன்னார் மதுவரி நிலைய அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அதன் தலைவர் அன்புமணி இடையேயான அதிகார மோதல் உச்சக்கட்டத்தை எட்டிய நிலையில் இருவரும் சமாதானம் அடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருவருக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் 3 முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி இடையே சுமூக முடிவு ஏற்பட்டுள்ளது எனவும் நல்ல செய்தி வரும் எனவும் பாமக முன்னாள் தலைவர் பேராசிரியர் GK மணி இன்று தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாவை சேனாதிராஜாவை படுகொலை செய்ய முயன்றவரே டக்ளஸ். தமிழரசு EPDP சந்திப்பை தொடர்ந்து ஸ்ரீதரன் கருத்து. தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் தலைமைத்துவத்திற்கு பாடம் புகட்ட வேண்டும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே கலந்துரையாடல். இருதரப்பு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது தொடர்பில் ஆராய்வு. sri lanka நாடாளுமன்றில் எடுத்துரைக்கப்பட்ட விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தொடர்பான கருத்து நிராகரித்துள்ள பாதுகாப்பு அமைச்சு. ராமதாஸ் அன்புமணியிடையே சமாதானம் ஏற்பட்டுள்ளது. பாமக முன்னாள் தலைவர் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.